சிலர் ஸ்வதர்மத்தை கடைபிடிக்கிறார்கள், ஆனால் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். ஒரு சன்னியாசி ஒரு நதியில் குளித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு தேள் தவறுதலாக அந்த நதியில் விழுந்து சன்னியாசியின் முன்னால் வருகிறது தத்தளித்துக் கொண்டு. சன்னியாசி அந்த தேளை கையில் எடுத்து கரையில் வீசுகிறார். தேள் தவறுதலாக திரும்பவும் அந்த சன்னியாசியின் முன் வருகிறது. அதை திரும்பவும் எடுத்து கரையில் விடுகிறார். அவர் முதலில் அதை கையில் எடுக்கும்போது அந்த சன்னியாசிக்கு அந்த தேளினால் ஒரு கொட்டு கிடைத்தது. அந்த வலியை பொறுத்து கொண்டுதான் அவர் குளித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாவது எடுக்கும்போது திருப்ப ஒரு கொட்டு கிடைக்கிறது. அதனால் வலி அதிகமாக இருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு நபர், சாமி, நீங்கள் முதலில் அந்த தேளை காப்பாற்றினீர்கள், அது உங்களை கொட்டியது, ஏன் இரண்டாவது தடவை அதை காப்பாற்றினீர்கள் என்று கேட்கிறார். சன்னியாசி சொல்லுகிறார், அதாவது என்னுடைய தர்மம் பிற உயிர்களின் மேல் அன்பு காட்டுவது. நான் என்னுடைய சுதர்மத்தை செய்தேன். தேளுடைய சுதர்மம் என்பது பிறரை கொட்டுவது, அதனுடைய சுதர்மத்தை அது செய்தது. இதில் நமக்கு தெரிகிறது, அதாவது நம்முடைய சுதர்மத்தை எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை மாற்றக்கூடாது. அதில் ஒரு பிடிப்பு இருக்க வேண்டும். ஒரு நாள் கண்டிப்பாக நமக்கு வெற்றியை தரும்.